கோல்டை எப்படி நம்ம செக் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, ஜுவல்லரி ஷாப்புக்கு. அப்படி போன உடனே அங்க இருக்கிற ஜுவல்லெல்லாம் அவங்க காட்டுவாங்க. பார்த்த உடனே இது தங்கம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறவங்க நூத்துல ஒரு முப்பது நாற்பது பேரால தான் முடியும். மீதி எல்லாருக்குமே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கான கெப்பாசிட்டி இருக்காது. அவங்க சொல்றதை மட்டும்தான் நம்புவோம். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க ஒரு லோ பியூரிட்டிக்கு கோல்டை கொடுத்து இது நைன் ஒன் சிக்ஸ் தான் சொன்னா நமக்கு தெரியாது. முக்கால்வாசி நம்ம என்ன பார்ப்போம், அந்த ஜுவல்ல எடுத்து நைன் ஒன் சிக்ஸ் சீல் இருக்கான்னு பார்ப்போம். நைன் ஒன் சிக்ஸ் சீல் இருந்ததுன்னா ஓகே, இது நைன் ஒன் சிக்ஸ். அப்புறம் ஹால்மார்க் இருக்கா, இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹால்மார்க் சிம்பிள்ஸ் இருக்கா, அந்த கடையோட சீல் இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ இதை பார்த்துட்டு ஓகே இருக்குன்னா ஓகே குட், இது வந்து ஒரு நல்ல ஜுவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இம்மிடியட்டா நம்மளுக்கு பிடிச்ச டிசைனை எடுத்துப்போம். அந்த பிடிச்ச டிசைனை எடுத்து நம்ம அதுக்கப்புறம் அதை ஆர்டர் பிளேஸ் பண்ணி அதை வாங்கிட்டு வருவோம். இதுதான் வழக்கம். ஆனா நம்ம ஒரு கோல்டை அந்த கடைக்காரங்க முன்னாடியே நம்மளால செக் பண்ண முடியும், உரசி பார்க்காம. நம்ம உரசி பார்த்து தான் செக் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, சரியா? அதை எப்படிங்கிறது இந்த வீடியோல பாருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க கடைக்கு போயிருக்கீங்க, ஒரு கோல்டு செயின் ஒரு கோல்டு செயின் வாங்கியிருக்கீங்க. அந்த gold chain nine one six seal இருக்கு, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கு, கடையோட சீல்லாம் இருக்கு. ஸோ இப்போ நைன்டி நைன் பர்சன்ட் இதுல ஃபேக் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஹால்மார்க் சிம்பிள்ங்கிறது ஒரு ஒரிஜினல் கோல்டுக்கு நைன் ஒன் சிக்ஸுக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டாக இருக்கும். பட் சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில கடைகளில் ரொம்ப சின்ன சின்ன ஜுவல்லரி ஷாப் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஹால்மார்க் சிம்பிள் இருக்காது. ஸோ அப்படியே இருந்தாலும் கூட நம்ம செக் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயங்கள்னு இருக்கு, சரியா? ஓகே, இந்த வீடியோல நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது அதை எப்படி செக் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப்ல பெரிய ஜுவல்லரி ஷாப், கொஞ்சம் சின்ன ஜுவல்லரி ஷாப், ஒரு நார்மலா ஒரு ஒரு ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஜுவல்லரி ஷாப், அப்படி நிறைய ஜுவல்லரி ஷாப்ஸ் இருக்கு. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹால்மார்க் சிம்பிளோட வர பெரிய பெரிய ஜுவல்லரி ஷாப்ல மேக்சிமம் அந்த கோல்டோட பியூரிட்டி கரெக்டா இருக்கும், அக்யூரேட்டா இருக்கும். பட் ஈவன் தோ அப்படி இருந்தாலும் கூட ஒரு சில கடைகள்ல கொஞ்சம் பியூரிட்டி கம்மியா இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி உள்ள கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த கோல்டுல வந்து நைன் ஒன் சிக்ஸ் சிம்பிளையும் அந்த கடையோட சீலையும் நீங்க உங்களால பார்க்க முடியும். பட் மோஸ்ட்லி அந்த ஹால்மார்க் சிம்பிள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா கஸ்டமருக்கு வந்து அதை தேடிலாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க பார்க்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட டிசைன். நீங்க போறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கு, எந்த செயின் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் பார்ப்பீங்க. ஒருவேளை ஒரு செயின் வாங்க போயிருந்தீங்கன்னா ஃபைன். இப்போ நீங்க செயின் வாங்கியிருக்கீங்க, அந்த செயினை எப்படி இது கோல்டு தானா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கறது, அதுக்கான வழிமுறைகள் சொல்றேன். இது நம்ம உரசி பார்த்து தான் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எந்த ஒரு புது கோல்டுமே ஒரு கஸ்டமர் போயிட்டு கேட்கும் போது உரசி பார்க்கறது அங்க ஸ்டோனோ இல்ல ஆசிடோ இல்ல சால்ட் வாட்டரோ கொடுக்க மாட்டாங்க, நீங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்கன்னு. பட் அதை நம்ம செக் பண்ணி வாங்குறது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபைன், இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, நீங்க மாடல்ஸ் பாக்குறீங்க, ஒரு செயினுக்கான மாடல், ஒரு பியூர் கோல்டு செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அந்த கோல்டு செயின் ஒரு ரெண்டரை பவுன்ல இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ இப்போ இந்த செயினை வந்து நீங்க செக் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நீங்க என்ன பார்ப்பீங்க, அந்த செயின்ல நைன் ஒன் சிக்ஸ் சிம்பிள் இருக்கா, ஃபைன், இருக்கு. அடுத்தது என்ன பார்ப்பீங்க? கடையோட சீல் இருக்கா? ஃபைன், இருக்கு. ஸோ இப்போ அடுத்தது என்ன பார்ப்பீங்க? ஹால்மார்க் சிம்பிள்ஸ் இருக்கா? மோஸ்ட்லி இதை பார்க்க மாட்டீங்க, பட் ட்ரை பண்ணுங்க. அப்படி அது இல்லைன்னாலும் நத்திங் டு வரி. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த செயின் என்ன பண்ணுங்க, கடைக்காரர்கிட்ட பேசிக்கிட்டு இப்படி கையில வச்சுக்கோங்க. இந்த கையில செயினை பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு இந்த செயினை வந்து என்ன பண்ணுங்க, அப்படியே இப்படி உங்க உள்ளங்கையில, கீழே இருக்க உள்ளங்கையில இப்படி விடுங்க. விட்டா இந்த செயின் ஆனது இப்படி நல்லா பாம்பு மாதிரி அழகா வளைவா சுத்திக்கணும். இதுல எந்த இடத்துலயுமே எடக்கா முடக்காவா இருக்கக்கூடாது. ரவுண்ட் ஷேப்ல அழகா சுத்திக்கிச்சுன்னா இது pure gold nine one six, இதுல கலப்படம் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். ஃபைன். அங்கங்க கொஞ்சம் இடுக்கு முடுக்கா மேடு பள்ளமா அப்படி இருக்குன்னா இதுல ஒண்ணு பியூரிட்டி கம்மியா இருக்கு, இல்ல கலப்படம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஃபைன். இப்போ அடுத்த லெவல் டெஸ்ட். சரி, செயினை வந்து நான் கீழே இப்போ போட்டு பார்க்குறேன், அது அழகா போயிடுச்சு. இதுக்கு அடுத்த லெவல் டெஸ்ட் எதாவது இருக்கா? இதெல்லாம் நீங்க பேசிக்கிட்டே பண்ணலாம், தப்பு இல்லை. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இந்த செயின் என்ன பண்ணுங்க, இப்படி கையில வச்சுட்டு இந்த ஒரு விரல்ல லேசா ரோல் பண்ணி பாருங்க. ஏன்னா இதுல உங்களுக்கு எடக்கா முடக்கானா இருந்ததுன்னா அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்கு இது அடுத்த டெஸ்ட். இப்படி ரோல் பண்ணி பார்க்கும்போது அந்த செயின் அழகா ரவுண்டா அப்படியே போகணும். அப்படி போச்சுன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை, அது சுத்தமான நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு, அதை நீங்க நம்பி வாங்கலாம். ஒருவேளை அப்படி போகும்போது அங்கங்க ஒரு கட்டு மாதிரி, அங்கங்க ஒரு முட்டு மாதிரி, தடுங்கல் மாதிரி, இப்ப நீங்க அதை வந்து செக் பண்ணி பார்க்கணும்னா எப்படின்னா, ஒரு கவரிங் செயின் எடுத்து சுத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் வரும். அதே மாதிரி அந்த விரல்ல வந்து கோல்டு நீங்க சுத்தும் போதும் ஒரு அதர் மெட்டல் சுத்தும் போதும் நல்ல ஒரு ஃபீல் வரும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வெயிட் வந்து கோல்டோட வெயிட் ரொம்ப தின்னா இருக்கும், அதர் மெட்டல் கொஞ்சம் ஹார்டா இருக்கும். ஃபைன், இது செகண்ட் லெவல். நீங்க தேர்ட் லெவலுக்கு இப்ப என்ன பண்ணணும்னா, ஒருவேளை அடுத்த லெவல் ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே செயினை என்ன பண்ணுங்க, கையில இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு சும்மா அந்த கையில வந்து இந்த இப்படியே வந்து அதை உருவி பாருங்க. ஒரு குக்கு ஹூக் போடுற இடத்துல இருந்து அந்த அடுத்த சைடு கனெக்ட் ஆகுற வரைக்கும் அதை அப்படியே இப்படி உருவி பாருங்க ஸ்லோவா. அப்படி உருகும் போது நல்லா ரவுண்ட் பண்ணி உருவுங்க. அப்படி உருவாகும் போது எந்த இடத்துலையும் உங்க கை வந்து ஒரு ஸ்கிராச் ஃபீலே கொடுக்கல, விரல்ல வந்து எந்த விதமான ஸ்கிராச் ஃபீலும் கொடுக்கலன்னா அது சுத்தமான தங்கம். ஒருவேளை ஏதாவது ஸ்கிராச் வரா மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னா அதுல கலப்படம் இருக்குன்னு அர்த்தம், பியூரிட்டி கம்மியா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயினுக்கு ஃபைன். ஒரு சில ஆர்னமெண்ட்டுக்கு நான் சொல்றேன். இப்போ அடுத்தது செயினை விட்டுட்டு அதுக்கு அடுத்த ஆர்னமெண்ட் நான் போய் பார்க்கணும் அப்படின்னா அது என்ன ஆர்னமெண்ட் அப்படின்னா ஒரு பேங்கிள் வச்சுப்போம். இப்போ பேங்கிள் இருக்கு, இந்த பேங்கில் இது சுத்தமான கோல்டா இல்லை இதுல ஏதாவது கலப்படம் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது எப்படி? கடைக்கு போயிட்டீங்க, பேங்கிள் பார்த்துட்டீங்க, டிசைன் பிடிச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம், செலக்ட் பண்ணிட்டீங்க. இப்போ அதை தேய்ச்சி பார்க்க அலோவ் பண்ண மாட்டான். அப்ப என்னென்ன பார்ப்பீங்க? As usual nine one six symbol இருக்கா, கடையோட சீல் இருக்கா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா? ஒருவேளை நைன் ஒன் சிக்ஸும் கடை சிம்பிளும் இருந்தாலே மேக்சிமம் நீங்க அதை பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. அப்போ அது சுத்தமான கோல்டான்னு பாக்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த பேங்கிள்குள்ள ஒரு பிளாஸ்டிக் கலர்ல ஒரு பிளாஸ்டிக்ல ஒரு சின்ன ஒரு வளையம் மாதிரி இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிடுங்க. கடைக்காரன்ட்ட சொல்லி அதை ரிமூவ் பண்ண சொல்லுங்க. அதை ரிமூவ் பண்ணிட்டு அந்த பேங்கில் லைட்டா கையில வச்சு வச்சு இப்படி நல்லா அழுத்திடக்கூடாது, லைட்டா இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்க்கணும். லைட்டா, ரொம்ப லைட்டா. அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு சின்ன ஃபிளெக்சிபிலிட்டி உங்களுக்கு தெரியும். அந்த வளையல் லைட்டா இப்படி அழுந்துற ஃபீல் உங்களுக்கு வரும். லைட்டா அப்படி அழுந்துற ஃபீல் வந்ததுன்னா அது நல்ல தங்கம். நீங்க அழுத்தும் போது அது அழுந்தாம உங்களுக்கு கைவலி வந்ததுன்னா அதுல கலப்படம் இருக்கு. ஃபைன். இப்ப நான் அழுத்தி பார்த்தேன்னா கடைக்காரன் என்ன திட்டுவான், என்னம்மா போட்டு வளையல அழுத்துறீங்க, என்ன சார் நீங்க போட்டு வளையல அழுத்துறீங்க அப்படின்னு கேட்கறான். அப்ப நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா என்ன பண்ணுங்க, அடுத்த டெஸ்ட் இந்த வளையல என்ன பண்ணுங்க, அவர்கிட்ட பேசிக்கிட்டு இந்த ஒரு ஹைட்ல, இதுதான் உங்க டேபிள் அப்படின்னா இந்த ஒரு ஹைட்டு, இந்த ஹைட்ல அப்படி விடுங்க. அந்த சத்தத்தை மட்டும் கவனிங்க. ரொம்ப ஒரு மெல்லிய ஒலி. அதாவது எப்படின்னா, இந்த கோயில் மணி இருக்கு பாத்தீங்களா, கோயில் மணியை அடிச்சு நீங்க அந்த கோயில் மணியோட ஒலியை கேட்டீங்கன்னா அப்படியே ஸ்மூத்தா நம்ம காதுக்கு ஒரு இனிமையா ஒரு எந்த விதமான ஒரு ஹார்ட் ஃபீலும் இருக்காது, ஒரு மெல்லிய சவுண்டா இருக்கும். அந்த மாதிரி கோல்டோட சவுண்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கீழே போடும்போது ஒரு அழகான சவுண்டு, இது உங்களுக்கு ஹார்டா இருக்காது. ஆனா மெட்டல் ஒரு கவரிங்கோ இல்லை ஒரு காப்பு, ஒரு மெட்டல் காப்போ எடுத்து போட்டு பாருங்க, டங்குன்னு. ஸோ இப்போ இந்த சவுண்ட் டெஸ்ட் செகண்ட் டெஸ்ட் நீங்க இதுல கண்டுபிடிக்கலாம். ஸோ இதெல்லாம் குட்டி குட்டி விஷயம் தான். இதெல்லாம் நீங்க கவனமா ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஜுவல்லு வாங்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை டெஸ்ட் பண்ணி வாங்குறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கு. பட் நம்மள யாருமே அதை மேக்சிமம் பண்ண மாட்டோம். ஏன்னா நிறைய கஸ்டமர், என்ன உட்பட கூட சொல்றேன், நான் ஒரு தடவை ஒரு கடைக்கு போயிட்டு இந்த நாலேஜ்லாம் எனக்கு இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கடைக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். கடைக்கு போயிட்டு ஒரு ஜுவல்லு வாங்குறேன், ஒரு ஸ்டட்டு, அது ஆக்சுவலி ஒரு ஸ்டட்டு, அது அவங்க வந்து பாத்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ்ன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. பட் நான் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு நான் வந்து அதை வந்து கடையில போயிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வேற ஒரு ஜுவல்லு வாங்கலாம்னு போகும்போது அது லோ பியூரிட்டி ஜுவல் ஜுவல். ஏன்னா அந்த இதுல வந்து நான் அந்த சீல் வந்து பார்க்கும்போது நைன் ஒன் சிக்ஸ்னு இல்லை, டுவெண்ட்டி டூ சிடின்னு இருந்தது. அப்போ டுவெண்ட்டி டூ சிடின்னு இருக்கும்போது நான் கேட்டேன், இது நைன் ஒன் சிக்ஸ்ன்னு கேட்டேன். ஆமா டுவெண்ட்டி டூ கேரட் இதை போட்டிருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. பட் லேட்டரா தான் தெரியும் டுவெண்ட்டி டூ சிடினா அது low purity, twenty carat கோல்டை தான் டுவெண்ட்டி டூ சிடின்னு மார்க் பண்ணுவாங்க நைன் ஒன் சிக்ஸாக இருந்தால் டுவெண்ட்டி டூ கேன்னு மார்க் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, ஓகே, இப்போ அடுத்த ஆர்னமெண்ட் போவோம். அடுத்த ஆர்னமெண்ட் ஒரு ரிங் அப்படின்னு வச்சுப்போம். ரிங்லேயும் அதே தான். வளையல்ல என்ன மாதிரி நீங்கள் ஒரு ஃபீல் இருந்ததோ அந்த ஃபீலை நீங்கள் லைட்டாக ஃப்ளெக்சிபிலிட்டி பார்க்கலாம். அதே மாதிரி அந்த அந்த ரிங்கை வந்து கீழே போடும்போது அந்த சவுண்டை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இப்போ இதில் முக்கியமாக கவனித்து வாங்க வேண்டியது என்னென்ன இருக்குது, எந்தெந்த ஆர்னமெண்ட்டை கவனித்து வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் இன்னொரு வீடியோ போடுறேன். ஏன்னா இது சுத்தமான தங்கம் இருக்கிற அந்த பொருட்களை மட்டும்தான் இப்படி நம்ம செக் பண்ணி வாங்க முடியும். தங்கத்தோட சேர்த்து மற்ற பொருட்களும் லைக் கற்கள் இருக்கு, இல்லை வேற டிசைனுக்காக சில விஷயங்கள் இருக்கு, எனாமல் இருக்கு. இந்த மாதிரி ஜுவல்லை நீங்க சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை எப்படி செக் பண்ணி வாங்கணும் அப்படிங்கிறத நான் என்னோட அடுத்த வீடியோல போடுறேன், அதையும் பாருங்க. ஒருவேளை நான் இப்ப கொடுத்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, நல்ல தகவல் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருந்ததுன்னா அதெல்லாம் எனக்கு என்கரேஜ்மெண்ட், வேற ஒன்றும் இல்லை. நீங்க கொடுக்குற கமெண்ட்ல எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் ஆகும், அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அதுமாரி இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ். ஸோ பார்த்து மற்றவங்களும் பயனடைவாங்க. அது மாதிரி இந்த வீடியோக்கு, இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.